பிதா, சுதன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். அன்பு இயேசுவே, ஞானிகள் விண்மீனை பார்த்து உம்மை தேடி வந்தது போல நாங்களும் இன்று உம்மை தேடி வந்துள்ளோம். இந்த வாரத்தின் முதல் நாளை உமது பாதத்தில் அர்ப்பணிக்கிறோம். எங்கள் உள்ளங்களில் உமது அன்பென்னும் ஒளியை இன்று ஏற்றி வைப்பீராக. வாழ்க்கை பயணத்தில் நாங்கள் எங்கு செல்ல வேண்டும் என்று தெரியாமல் திகைக்கும்போது நீரே எங்களுக்கு வழிகாட்டும் விண்மீனாக இரும். இருண்ட பாதைகளில் நாங்கள் தடுமாறாதபடி உமது வார்த்தை எங்களுக்கு ஒளியாக இருக்கட்டும். தவறான வழிகளில் நாங்கள் செல்லாதபடி எங்களை பாதுகாத்துக் கொள்ளும். ஒவ்வொரு நாளும் சரியான முடிவுகளை எடுக்க எங்களுக்கு உமது ஞானத்தை தாரும். ஞானிகள் உமக்கு தங்கம், வெள்ளைப்போளம் மற்றும் தூபத்தை காணிக்கையாக தந்தார்கள். நாங்கள் எங்களையே இன்று உமக்கு காணிக்கையாக தருகிறோம். எங்கள் திறமைகள், எங்கள் உழைப்பு மற்றும் எங்கள் நேரத்தை உமது மகிமைக்காக பயன்படுத்துகிறோம். எங்களிடம் உள்ள கசப்பான குணங்களை நீக்கி ஒரு தூய்மையான உள்ளத்தை எங்களுக்கு தாரும். இந்த ஞாயிற்றுக்கிழமை நாளில் என் குடும்பத்தின் ஒவ்வொரு உறுப்பினரையும் ஆசீர்வதியும். எங்கள் வீட்டில் இருக்கும் சண்டைகள் மற்றும் கவலைகள் நீங்கி சமாதானம் நிலைக்கட்டும். ஞானிகள் ஒருமித்து உம்மை தேடி வந்தது போல எங்கள் குடும்பமும் ஒற்றுமையாய் உம்மை துதிக்க உதவி செய்யும். பொறாமை பார்வைகள் மற்றும் தீய சக்திகள் எங்கள் வீட்டை நெருங்காதபடி தற்காத்து கொள்ளும். செல்வங்களின் அதிபதியே, எங்கள் பண கஷ்டங்கள் அனைத்தையும் நீர் அறிவீர். எங்களை வாட்டும் கடன் சுமைகளிலிருந்து இந்த வாரத்தில் எங்களுக்கு ஒரு விடுதலையை தாரும். வருமானத்திற்கு புதிய வழிகளை திறந்து வைத்து யாரிடமும் கையேந்தாதபடி பிறருக்கு கொடுத்து உதவும் செல்வத்தை எங்களுக்கு தாரும். நாளை தொடங்கவிருக்கும் புதிய வாரத்தின் வேலைகளை இப்போதே உமது கரத்தில் தருகிறோம். நாங்கள் செய்யும் தொழிலிலும் வேலையிலும் பெரிய வெற்றியை தந்தருளும். அரசாங்க வேலைக்காக காத்திருக்கும் பிள்ளைகளுக்கு நல்ல செய்திகள் வர வழி செய்யும். தடைப்பட்டு கொண்டிருக்கும் காரியங்கள் அனைத்தும் உமது கிருபையினால் நடக்கட்டும். உடல் நோய்களால் சோர்ந்து போயிருக்கும் உமது பிள்ளைகளை இன்று உமது கரத்தால் தொடும். தீராத நோய்களும் உடலில் இருக்கும் வலிகளும் உமது நாமத்தில் இப்போதே சுகமாகட்டும். மன அழுத்தம் மற்றும் பயத்திலிருந்து எங்களுக்கு முழுமையான விடுதலை தாரும். இந்த வாரம் முழுவதும் ஓடி வேலை செய்ய எங்களுக்கு புது பெலனை தாரும். ஆண்டவரே, இந்த ஜெபம் எங்களுக்கு ஒரு புதிய நம்பிக்கையை தருகிறது. நீர் எங்களோடு இருக்கும்போது நாங்கள் எதற்கும் பயப்பட மாட்டோம். இந்த வாரம் முழுவதும் உமது ஆசீர்வாதம் எங்களோடு இருக்கட்டும்.
உமது பாதுகாப்பு போர்வைக்குள் எங்களை மூடி மறைத்து கொள்ளும். ஆமென். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். ஓ என் இயேசுவே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். நரக நெருப்பிலிருந்து எங்களை மீட்டருளும். எல்லாரையும் விண்ணுலக பாதையில் நடத்தியருளும். உமது இரக்கம் யார் யாருக்கு அதிக தேவையோ அவர்களை மோட்சம் கொண்டு சேர்த்தருளும். ஆமென்.
இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய தேவைகளை செவிசாய்த்து உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றுவாராக. இறைவனுடைய ஆசீர்வாதத்தையும் கொடைகளையும் உங்கள் மீதும் உங்கள் குடும்பத்தின் மீதும் நிறைவாக அருள் புரிவாராக. ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.